பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ வாழவென்று.
நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலை.
என்ன கேட்ட? நான் என்ன பதில் சொல்லல?
அது ஒன்றும் இல்லை, என்னை பார்த்து எதுவுமே சொல்லலையே, எதுவும் சொல்ல தோணலையா?
புரியலையே, உன்னை பார்த்து நான் என்ன சொல்லணும்?
இந்த ஆப் சாரியில் நான் எப்படி இருக்கேன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே.
ம் ம்
ம் என்ன அர்த்தம்?
ம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். போ, போய் வேலையை பாரு.
சிப்போ, நான் எவ்வளோ ஆசையாக கேட்குறேன் ஆப் சாரியில் எப்படி இருக்குன்னு. அது நல்லா இருக்குன்னு வாயை திறந்து சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
ஏண்டி காலையிலேருந்து உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்க, அப்பெல்லாம் அந்த கேள்வி கேட்காம இங்கே வந்து கேள்வி கேட்குற?
அது அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, அங்கே எப்படி கேட்க முடியும்?
அப்போ இங்கே
இங்கே தான் யாருமே இல்லையே, அதான் கேட்டேன். கேட்டால் பதில் சொல்லலாம்ல, நான் அந்த ஆப் சாரியில் எப்படி இருக்கேன்னு. எதுவுமே சொல்லாமல் ம்னா என்ன அர்த்தம்?
யாருமே இல்லைன்னா?
ஹலோ ஹலோ, யாருமே இல்லைன்னா ஐ மீன் தெரிஞ்சவங்க யாருமே இங்கே இல்லை, அதனால் கேட்டேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம் ம்
என்ன? ம்.
சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஆப் சரியில்லை.
ம் ஆமாம், 2 நாள் இங்கேயே இருந்துட்டு வரலான் இருக்கேன். 2 நாள் தான், 2 நாளுக்கு அப்புறம் அங்கே வந்துடுவேன். சரி, நீ என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? ம் ஆமாம். சரி சரி. அக்காவா? ம் நல்லா இருக்கா. அம்மாவும் அப்பாவும் இப்போ தான் கிளம்புனாங்க. இல்லை இல்லை, அத்தா விட போயிருக்காரு. ம் ட்ரெயின் தான், ட்ரெயினில் தான் கிளம்புறாங்க. ஆ நல்லா இருக்காங்க. உன்னை கேட்டாங்க. ம் சரிடி, நாளைக்கு ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணு. ஆமாம் ஆமாம். இங்கேயா? ஆ ஆ எல்லோரும் நல்லா இருக்காங்க. இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிகிட்டு இருந்த, திடீர்னு என்னாச்சு உனக்கு? இப்போ எதுக்கு தேவையில்லாத கொஷின்லாம்? ஆ என்னாலாம் சொல்ல முடியாது. இப்போ எதுக்கு இதை கேட்டுட்ருக்க? சரி, நல்லா தான் இருக்காங்க. வேற என்ன சொல்ல சொல்கிற? அப்படி அவ்வளோ அக்கறையாக இருந்தால் நீ நேரில் வந்து பார்க்க வேண்டியதானே? இது நான் தான் பார்க்கணுமா? எனக்கு என்ன தலைவிதியா? ஆமாவா? ஏய் வந்தேன்னா வச்சுக்கியேன், ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, பார்த்துக்கோ. அப்புறம் நீ தான் ஓவராக பேசிகிட்டு இருக்க, நான் ஒன்றும் ஓவராலாம் பண்ணல. ஆமாம் ஆமாம். இப்போ எதுக்கு அவங்கள பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க? இங்கே இருந்தா இருந்தா என்னவா? நான் எங்கள் அக்காவுக்காக இங்கே இருக்கேன், மற்றவங்க யாருக்காகவும் இல்லையே. ஏய் ரொம்ப பண்ணாதண்ணா. சரி சரி, நீ ரொம்ப பேசுகிற, நான் அப்புறம் ஃபோனை வச்சிருவேன். ம்
இங்கே என்ன பண்ணுறா? யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கா? ரூமில் இருக்கவும் போர் அடிக்குதுன்னு தான் மேலே வரலான்னு பார்த்தேன். இங்கேயும் இவ தான் வந்து நிற்கிறா. சரி கிளம்பிடலாமா? நம்ம எதுக்கு கிளம்பணும்? இது நம்ம வீடு, நம்மளாம் கிளம்ப வேணாம்.
ஓவராக பண்ணாத என்ன? சரி சரி, நான் ஃபோனை வைக்கிறேன். இதுக்கு மேலே உன்கிட்ட பேசினேன் நீ என்னை வச்சு செய்வ. பாய் பாய். இந்த அனு ஒரு காலை ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கா.
உன்னை விடவா ஓவராக பேச போகிறா?
என்ன இவரா? இவர் எப்போ வந்தார்? ஒருவேளை நம்ம பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தாரோ? ஆ கேட்டா கேட்டா போட்டோம். நம்ம என்ன தப்பாவா பேசணும்? தப்பாக பேசினா தான் பயப்படணும். பேசலாமா? இல்லை இல்லை வேணாம், போயிடலாம். இல்லை இல்லை தப்பு. நம்ம பார்த்துட்டோம், பார்த்துட்டு எப்படி பார்க்காம போகிறது? பேசுவோம், இல்லைன்னா இதுக்கும் ஏதாவது தப்பாக எடுத்துப்பாரு. நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க?
என்ன பார்த்தும் பார்க்காத மீறி சைலண்டாக போயிடுவான்னு பார்த்தா பேசுகிறா.
கேட்டால் பதில் சொல்லணும், இப்படி அமைதியாக இருக்கக்கூடாது.
சரி அவளே பேசுகிறா, நம்மளும் மரியாதைக்கு பேசி தான் ஆகணும்.
இப்போ தான் நான் வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கும்.
ஓ சாரி, நான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேனா அதனால் கவனிக்கல.
ஏன் it's okay. நீ ஃபோன் பேசிகிட்டு இருக்கதை நான் பார்த்தேன். அதான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு சைலண்டாக இங்கே வந்துட்டேன். நான் எப்பயுமே இந்த டைமுக்கு இங்கே இருப்பேன். நீ இங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியாது. இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன்.
இல்லை, எனக்கும் இப்போ இந்த டைமில் இங்கே வரணும்லாம் இல்லை. ஃப்ரெண்டு கால் பண்ணா, அதான் கீழே சரியாக டவர் கிடைக்கல எனக்கு, அதான் மேலே வந்து பேசிகிட்டு இருந்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் கிளம்புறேன், நீங்கள் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்படிலாம் இல்லை, இந்த டைம்க்கு எப்பயுமே நான் மேலே வருவேன். அதனால தான் நான் வந்தேன். நீ இங்கே இருக்கிறதால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ தாராளமாக இங்கே இருக்கலாம்.
எனக்கும் நீங்கள் இங்கே இருக்கிறதால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சிம்பிள்.
பரவாயில்லையே, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் நேற்று பண்ணது தான் கொஞ்சம் ஓவர். அதை பற்றி நானும் இவர்கிட்ட கேட்கல, இவரும் என்கிட்ட கேட்கல. அது வரையும் ரொம்ப சந்தோஷம். நேற்றுலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நேற்று மட்டுமா, காலையிலேருந்து இவரை பார்க்குறப்பலாம் எங்கே இவர் அதை பற்றி கேட்டுருவாரோ என்னை திட்டிடுவாரோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை எதுவுமே கேட்கல. அப்புறம் உங்களோட காலேஜ் லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
என்கிட்டே கேட்குற?
ஆ, உங்கள்கிட்ட தான். உங்களோட டீச்சிங் ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஏன் ஓகே தான். எனக்கு பிடிச்ச ஃபீல்டு, ஸோ எனக்கு ஓகேவாக தான் இருக்கும். அப்புறம் உன்னோட ட்ரீம்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. நான் நினச்ச மாதிரியே ஒன்று ஒன்றா நடந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் என்னோட ட்ரீமும் ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ எனக்கு இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அப்படின்னா சென்னையில் இன்னும் கொஞ்ச நாள் ஒரு நியூ பிரான்ச் ஓப்பன் ஆக போகுது.
இருக்கலாம்.
எப்படி நாங்களாம் வரலாமா? எங்களுக்கெல்லாம் அங்கே அனுமதி இருக்கா?
அதை பற்றி இது வரைக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. இப்போதைக்கு லேடிஸ்க்கு மட்டும்தான். ஸோ ஃப்யூச்சரில் வேணால் அப்படி இருக்கலாம்.
ஹோ அப்படி, சரி okay, all the best.
Thank you. அப்புறம் உங்களுடைய சக்ஸஸ்க்கும் ஆல் the best.
நான் இதை எதிர்பார்க்கல.
என்ன?
இல்லை, நீ இவ்வளோ சைலண்ட் சாஃப்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் நேச்சுரலாகவே அப்படிதாங்க, ரொம்ப சைலண்ட்டாக இருப்பேன், சாஃப்டாக தான் பேசுவேன்.
யாரு நீ? சைலண்டு சாஃப்ட்டு, நம்பிட்டேன்.
என்ன, நான் சொன்னதை நீங்கள் நம்பலையா? ஐயோ, நான் உண்மையை தாங்க சொல்கிறேன். நான் ரொம்ப சைலண்ட், சாஃப்டாக தான் பேசுவேன்.
<laughs>
நான் சொல்கிறத நீங்கள் நம்பலையா?
உன்னை நான் திருச்சியில் பார்க்காம இருந்திருந்தேனா கண்டிப்பாக இப்போ நீ சொன்னதை நான் நம்பியிருப்பேன். ஆனால் நான் தான் உன்னை திருச்சியில் பார்த்துட்டேனே, அதான் இப்போ நீ சொல்கிறத நம்பலாமா நம்ப வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கேன்.
<laughs> நீங்கள் இன்னும் அதை மறக்கலையா?
எப்படிம்மா மறக்க முடியும்? என்னோட லைஃப்பில் நீ பண்ண அளவுக்கு எந்த பொண்ணும் பண்ணது கிடையாது. ஸோ கண்டிப்பாக என்னால் அதை மறக்கவே முடியாது.
நான் எதுவும் வேணும்லாம் பண்ணல. அப்போ இருந்த சுச்சுவேஷன் அப்படி நடந்துருச்சு. நீங்கள் இவ்வளோ நாளாக அது ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நான் அப்போ நடந்துக்கிட்டதுக்கு சாரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாரி சுச்சுவேஷனில் அப்படி தான் என்னால் பிஹேவ் பண்ண முடியும். ஸோ என்னால் சாரிலாம் சொல்ல முடியாது, நீங்கள் கோச்சிக்காதீங்க. ஆனால் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்.
நீ சாரி சொல்லணுங்கிறதுக்காக இப்போ நான் சொல்லலை. நீ சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி நீ சாரி சொல்லணும்லாம் அவசியமே இல்லை. ஏன்னா அந்த டைமில் நான் பண்ணதுமே தப்பு தான். ஸோ நீ சாரி சொல்லணும்லாம் அவசியமே இல்லை.
ஆனால் நான் சொன்னது உண்மைதான்ப்பா. நான் ரொம்ப சாஃப்ட்டு தான், ரொம்ப சைலண்ட்டு தான். நான் அப்படி தான். இதுமாரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப மட்டும் அப்படி பிஹேவ் பண்ணுவேன். அது ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் சித்தப்பா அப்படி தான் என்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பார். பொண்ணுங்கன்னா வந்து அமைதியாக இருக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்கணும், தைரியமாக பேசணும். நம்ம அந்த இடத்துல பயந்துட்டோன்னா இந்த பொண்ணு பயந்துடுச்சுன்னு அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க, அதுக்கு மட்டும் நீ இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே நிறைய இதுமாதிரி சொல்லிகிட்டே இருப்பாதா. அது அப்படியே வளர வளர உள்ளுக்குள்ளே ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனால் யாராவது இதேமாரி வந்து பேசினாங்கன்னா அப்படி பேசிடுவேன். மற்றபடி நான் ரொம்ப நல்ல பொண்ணு தான்.
நானும் அதான் சொல்கிறேன். அந்த டைமில் நான் பண்ணதும் கொஞ்சம் தப்பு தான். பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணுறேன்ட்டு அதேமாரி பண்ணிட்டேன். ஆனால் அந்த இடத்துல நீ பண்ணதும் 100% கரெக்டு தான். நான் அது தப்பு சொல்லவே மாட்டேன். பரவாயில்ல, உங்கள் சித்தப்பா நல்லா தான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு.
ஆனால் நீங்கள் இன்னும் நம்பவே இல்லையே நான் நல்ல பொண்ணுன்னு.
நீ நல்ல பொண்ணுதாம்மா, யார் இல்லைன்னா? நீ நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு சொல்கிறதுக்கு நான் யாரு? நீ நல்ல பொண்ணு தான், அது உனக்கே தெரியும்ல. அப்புறம் எதுக்கு நான் சொல்லணும்?
ம் சரி, ஓகே. இப்போ நமக்குள்ளே இருக்க எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுல?
நமக்குள்ள பிரச்சனை இருந்திருந்தா சால்வ் ஆயிருக்கும். ம், நீ என்ன சொல்கிற?
ம் எனக்கும் கரெக்டுன்னு தான் தோணுது. நமக்குள்ள பிரச்சனை இருந்தால் சால்வ் ஆயிருக்கும். ஸோ நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை.
ப்ராப்ளம் இல்லைன்னா we are friends.
Oh sorry, friends. இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதால நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லவா?
ம், தாராளமாக சொல்லு.
சாரி, ரொம்ப ரொம்ப சாரி.
சாரியா? சாரி எதுக்கு?
அதாவது நேற்று நடந்ததுக்கு. நேற்று நான் வேணும்னு பண்ணலை.
அதெல்லாம் எதுக்கு இப்போ? அதெல்லாம் நான் எப்பயோ மறந்துட்டேன். விடு விடு.
இல்லை, நேற்று என்ன நடந்துச்சுன்னு நான் கிளாரிஃபை பண்ணாதானே எனக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதான். ஸோ நான் பேசிடுறேனே.
சரி ஓகே சொல்லு.
நேற்று நான் வேணும்னுலாம் பண்ணலை. கரண்ட் வேற இல்லையா, நீங்கள் ஃபோனை தேட சொன்னதும் நான் தேடிட்டு இருந்தேன். அப்படியே அங்கே இருந்த டேபிளில் என்னோட கால் ஸ்லிப்பாகி தான் நான் அதேமாரி பண்ணிட்டேன். ஆனால் நான் வேணும்னுலாம் பண்ணலை, தெரியாமல் பண்ணிட்டேன். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் புரிய வைக்க நினைக்கிறேன். நான் வேணும்னு பண்ணல, தெரியாமல் கால் தடுக்கி விழுந்துட்டேன். நீங்கள் ஒன்றும் என்னை தப்பாக எடுத்துக்கலல்ல?
இல்லை, நான் எதுக்கு தப்பாக எடுத்துக்க போகிறேன்? அது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட் தானே. நீ வேணும்னு பண்ணலல்ல, அது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட். அதை பற்றி நினச்சும் தப்பாக எடுத்துக்கிட்டும் என்ன பிரயோஜனம்? இல்லை விடு, இது அவ்வளோதான், ஃப்ரீயாக விட்டுரு. நானும் எதுவும் தப்பாக எடுத்துக்கல, நீ ஏதாவது தப்பாக எடுத்துக்கிட்டியா?
இல்லை, நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கல. சொல்லப்போனால் என் மேலே தானே மிஸ்டேக், நான் தானே ஸ்லிப்பாகி விழுந்தேன். அப்போ என் மேலே தான் தப்பு. சாரி, இதை பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன், சரியாக டைம் அமையல. இப்போ பேசினதும் பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்லிட்டேன். சாரி, ரொம்ப ரொம்ப சாரி.
சரி ஓகே விடு, அவ்வளோதான். இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட், அவ்வளோதான். அவ்வளோதானே?
ஆ அவ்வளோதான். சரி, நீங்கள் சில் பண்ணிட்டு வாங்க, நான் கீழே போகிறேன், எனக்கு தூக்கம் வருது.
ம், good night.
Ah good night, bye. Good night.
ம், பார்க்க அழகாக இருக்கனா?
ம்.
இப்போ எதுக்கு காலையிலே மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க.
அதே தாம்மா நானும் சொல்கிறேன். நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
அர்ஜுன் ப்ளீஸ்.
இங்கே பாரு, நான் உன்னை ஆஃபீஸ்க்கு வர வேணான்னுலாம் சொல்ல மாட்டேன். இப்போதைக்கு வர வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்பா வா. இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ம், இங்கிருந்து பார்க்கும்போது பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராக தான் இருக்க.
அர்ஜுன்
சொன்னா கேளு நிலா, நீ தானே ஹாஸ்பிட்டல் போன, டாக்டர் உன்கிட்ட என்ன சொன்னாரு?
கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னார்.
அப்புறம் என்ன சொன்னார்?
கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தான் எடுக்கணும், எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னார்.
சொன்னாரா? இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடு, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ் வரலாம். நான் உன்னை ஆஃபீஸ் வரக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். இப்போதைக்கு வேணாம், புரியுதா?
ம், புரியுது.
சரிடி செல்லம், இப்போது மாமா ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் சமத்தா வீட்லேயே ரெஸ்ட் எடுக்கணும். ஏதாவது வேணும்னா எனக்கு கால் பண்ணு, அப்படி இல்லையா அம்மாவை கூப்பிடு, ஓகேவா? நீ ஏன் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, ஒழுங்காக ரூம்லேயே ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி ரூம்லேயே இருக்க போர் அடிச்சதுன்னா வெளியில் ஹாலில் போய் அம்மா கூட பேசிகிட்ரு. ம், ராதிகாவும் இருக்கா.
ம், சரி.
அதை கொஞ்சம் லைட்டாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்னீன்னா எனக்கும் ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணால் கொஞ்சம் எனர்ஜிக்காக இருக்கும்.
ம்.
ஓகேடி செல்லம், பாய்.
Excuse me sir.
Yes.
Sir, கூப்பிட்டீங்களா?
இல்லையே, நான் உங்களை கூப்பிடலையே. ஆமாம், நீங்கள் யார்? நியூ ஜாயினிங்கா?
நியூ ஜாயினிங்கா? இந்த ஆள் என்ன கார் ஓட்டும்போது எங்கேயாவது மரத்தில் போய் இடிச்சிட்டாரா? இடித்து மண்டையில கிண்டையில் அடிபட்டுருச்சோ? ஒருவேளை பழசெல்லாம் மறந்துருச்சோ?
உங்களை தாங்க கேட்குறேன், நியூ ஜாயினிங்கா? நீங்கள் என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், ப்ராஜெக்ட் மேனேஜரா, சாரி, அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன, அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜரா? அது நீங்கள் இல்லையே, அது இங்கே இருக்கிற பிரபாங்கிற பொண்ணு தானே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இல்லையே. இந்த வேலைக்கு யாரும் புதுசாக இன்டர்வியூலாம் எடுத்து ஆள் அனுப்புனது? அப்படி ஒன்றும் பண்ண மாதிரி தெரியலையே. நீங்கள் யாரு?
லூசு லூசு, நான் தான் அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் மேனேஜர். நான் தான், ஐ மீன் பிரபா, பிரபா என்கின்ற பிரபாவதி நான் தான். நான் தான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். அப்படி என்ன சொல்லிட்டேன்? இப்போ எதுக்கு இப்படி வாயை பொழந்துட்டுருக்கு? சார், சார்,
ஆ சொல்லு, என்ன?
என்னை எதுக்கு வர சொன்னீங்க? வர சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு என்னைய பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய், நீ உண்மையை சொல்லு, நீ தான் பிரபாவா?
ஆமாம், நான் தான் பிரபா. மண்டையில் என்ன நட்டு கண்டுருச்சா? இல்லை நேற்று காரில் போகும்போது எங்கேயாவது மரத்தில் விட்டுட்டீங்களா? ஏதோ பழசெல்லாம் மறந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் தான் பிரபா.
என்னடி இது?
என்னதுன்னா?
அதான்டி, என்ன இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
அதுவா, ரொம்ப நாளாக ஒரே ஹேர் ஸ்டைலே வந்துட்டுருக்கேனா, அதான் ஒரு சேஞ்சுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ணலான்னு பண்ணேன். ஏன் நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்கு. நேற்று நீ வேற கெட்டப்பில் இருந்தியா? இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கவும் சடனாக பார்க்குறப்போ ஏதோ வேற ஒரு பொண்ணு மாதிரியே இருந்துச்சு. அதான் நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நல்லா தான் இருக்கு இதுவும்.
அப்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி தானே?
நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா அழகாக தான் இருக்க. இதுவே கண்டினியூ பண்ணுனாலும் பண்ணு, நல்லா தான் இருக்கும்.
பண்ணலாம் பண்ணலாம். சரி, நீங்கள் என்னை எதுக்கு வர சொன்னீங்க? வர சொல்லிட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க.
பத்தியா, உன்னை எதுக்கு வர சொன்ன? ஆனால் அதை விட்டுட்டு நான் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, ப்ராஜெக்ட் பற்றி பேசலான்னு தான் உன்னை வர சொன்னேன்.
ப்ராஜெக்டா? என்ன ப்ராஜெக்ட்? நம்ம புதுசாக எதுவும் எடுக்கலையே. பழசே ரெண்டு இன்னும் ஒர்க் போயிட்டு தான் இருக்குது, இன்னும் முடிக்கலை. அப்படி இருக்கும்போது புதுசாக ஒரு ப்ராஜெக்டா?
புதுசெல்லாம் இல்லை, நீ சொல்கிற மாதிரி கரெக்டு தான். இன்னும் அந்த ரெண்டு ப்ராஜெக்ட் ஒர்க்கே இன்னும் முடியல. அதை பற்றி பேசலான்னு தான் உன்னை கூப்பிட்டேன்.
அதை பற்றி பேச என்ன இருக்குது? ஆல்மோஸ்ட் ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டில் வந்து power supply, water supply and CCTV, அப்புறம் design working, building work almost done தான். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவங்க வந்து நேம் போர்டு மட்டும் மாற்ற சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை மட்டும்தான் போயிட்டுருக்கு. இன்னும் அது கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். ஸோ அந்த ஒர்க்கும் முடிஞ்சிரும். Next and another one super market. Almost அந்த பில்டிங்கோட ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆக போகுது. அதில் கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது. அதுலேயும் நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன். அவங்க சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே பண்ணிட்டோம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்மோஸ்ட் ரெண்டு ப்ராஜெக்ட்டும் முடிய போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க?
இது எல்லாமே எனக்கு தெரியும் தான். இன்னும் கொஞ்ச நாளில் ஒர்க் முடியும்னு தெரியும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. அதை பற்றிலாம் எதுவும் பேசுறதுக்கு இல்லை. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தோம்ல, அதை பற்றி பேசலான்னு தான் உன்னை கூப்பிட்டேன்.
ஆ, ட்ரெடிஷ்னல் லுக்கில் எங்களுக்கு ஒரு வீடு டிசைன் பண்ணி தர முடியுமான்னு கேட்டாங்களே, அந்த ப்ராஜெக்ட் தானே?
ஆ ஆமாம், அந்த பில்டிங்கை பற்றி தான். இப்போது அது எந்த லெவலுக்கு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது இன்னும் வேலையே முடியலன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்களாம் இது யாருமே பார்க்கல. ஏன்? அது சின்ன ப்ராஜெக்ட்டுங்கிறதால யாருமே அதை கண்டுக்கலையா?
ப்ராஜெக்டில் என்ன சார் சின்ன ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்ட்? ப்ராஜெக்ட்னா ப்ராஜெக்ட் தானே, எல்லாமே ஒன்று தானே. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சார் அது கவனிக்காமல் இருக்கப்போம்?
இதெல்லாம் பேசினா மட்டும் இருக்கக்கூடாது, செயல்லையும் இருக்கணும். யாருமே அந்த சைடு பக்கமே போகல. அந்த சைட்டில் இருக்கவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, யாருமே இன்ஜினியரிங் வரல, சூப்பர்வைசரும் வரல, நாங்கள் என்ன வேலை செய்யறது அப்படின்னு.
சார், இதில் எங்கே மிஸ்டேக் எதுவும் இல்லை. அர்ஜுன் சார் தான் இந்த ப்ராஜெக்டை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாரும் இதில் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
என்ன அர்ஜுன் பார்த்துக்கிறேன்னு சொன்னானா?
ஆமாம் சார், அவர் தான் எங்களை யாரையும் அந்த சைடே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது நானே பார்த்துக்கிறேன், எனக்கு ஏதாவதுன்னா மட்டும் நான் சொல்கிறேன், அப்போ மட்டும் வாங்க, மற்றபடி யாரும் இங்கே வர தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் சொல்லும்போது நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? கேட்டு தானே ஆகணும்.
என்ன சொல்ற நீ? இது எப்ப எடுத்தது தெரியுமா? சின்ன ப்ராஜெக்ட் தான், இது முடிக்க இவ்வளோ நாள் ஆகுமா? எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருக்கிறாங்க. நம்ம சொன்ன டேட்ல நம்ம கொடுத்தே ஆகணும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு புரியுது. ஆனால் இது என்கிட்ட பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் இதை அர்ஜுன் சார்கிட்ட தான் கேட்கணும்.
இவ சொல்றதும் கரெக்டு தான். இவள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது? இதை பத்தி அர்ஜுன்கிட்ட கேட்டால் தான் புரியும். சரி வீடு, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் மேடம், ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமாக இருக்கு, புது லுக்கில் வந்திருக்கீங்க. வேற என்ன? அப்புறம்
அப்புறம் என்ன, நான் கிளம்புறேன்.
ஹே இருடி, அழகா வந்திருக்க, கண்டுக்காம போற.
உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை. உங்களை பார்க்க வந்தாலே இதே வேலை தானா? உங்களுக்கு போர் அடிக்கல?
போர் அடிச்சிருந்துச்சுன்னா இந்நேரம் வேற பொண்ணை கரெக்ட் பண்ணி இருந்திருப்பேன்.
அப்படி ஏதாவது நடந்துச்சு கொன்றுவேன் உங்களை.
சரி, அப்புறம்?
ஒன்றும் இல்லை, நான் வரட்டா? எனக்கு வேலை இருக்குது.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
எதுவாக இருந்தாலும் அங்கே சேரில் உட்காந்துக்கிட்டே தான் பேசணும். தப்பி தவறி எழுந்திருச்சு என் பக்கத்தில் வந்த கண்ணை நோண்டிடுவேன்.
ஆஹா, இந்த ஐடியாவும் நல்லா இருக்கே, இது ஏன் நம்ம யோசிக்கல? அப்போ பக்கத்துல வந்துட வேண்டிதான்.
கிரண், தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க. இது ஆஃபீஸு.
இருக்கட்டும்.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
இல்லையே.
உனக்கு அவங்கள பார்த்த பாவமாக தெரியல? பாவம், அவங்களும் எவ்வளோதான் உனக்காக யோசிச்சு யோசிச்சு பாட்டு போட்டுட்ருப்பாங்க.
அதுக்கு என்னம்மா பண்றது? அது அவங்க வேலை, இது என் வேலை.
உன் மூஞ்சி.
சரி சொல்லு, உனக்கு ஹார்ட் பிடிக்குமா இல்லை ஸ்னோ பிடிக்குமா? அப்படி இல்லைன்னா ரெயின் கூட ஓகே தான். உனக்கு என்ன பிடிக்கும்?
ஏன் இப்போ அதை இங்கே வர வச்சு டான்ஸ் ஆட போறியா?
சே சே சே, டான்ஸ்லாம் இல்லை. நீ சொன்னீன்னா நான் அதை இங்கே வரவழைப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணலாம் இந்த நியூ லுக்கில். எப்படி?
உன் மூஞ்சி.
சரி சரி, நீ சொல்ல வேணாம். உனக்கு ஷையாக இருந்துச்சுன்னா உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்ல, நானே ட்ரை பண்ணுறேன்.
ஐயே,
காற்றுக்குள்ளே வாசம் போலாட எனக்குள் நீ, காட்டுக்குள்ளே மழையை போலாட உனக்குள் நான்.
வெயில் பல்ல காட்டுது, உனக்கு ஸ்னோ கேட்குதா?
சரி ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா சேஞ்ச் பண்ணிடுறேன். இது ஓகேவா? என்னோட ஹார்ட்டு.
உனக்கு இது கொஞ்சம் ஓவராக தெரியல?
அப்படியா? ரொம்ப ஓவரா தெரியுதோ இப்போ?
பரவாயில்ல.
என்ன?
ம்.
ம் ம்
எப்போதும் என்னை போல் என்னை போல் நடுக்காட்டில் தனிமை வந்ததே, அழகிய ஆசை உணர்வு தந்ததே, உலகம் மாறுதே, உயிர் சுகம் தேடுதே. நடுக்காட்டில் தனிமை வந்ததே, அழகிய ஆசை உணர்வு தந்ததே, உலகம் மாறுதே, உயிர் சுகம் தேடுதே. இளம் வெயில் தோடாமல் பூக்கள் மொட்டாக ஏங்கும் பெண் காடு நீ.
ஹலோ, யாரு? என்ன என்ன சொல்றீங்க? எங்க? எப்போ? சரி, நீங்க அங்கேயே இருங்க, நான் 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.